மக்களே வந்து ஒரு சின்ன சந்தேகம். இப்போ ஒரு 2 டிகிரி, 1 டிகிரி, 3 டிகிரி முடிச்சவங்களை பார்த்து இந்த 10வது 9வது 8வது ஃபெயில் விட்டவங்க தொரல் பண்ணா, கமெண்ட் பண்ணா, நீ எல்லாம் வேஸ்ட்டு, இந்த டிகிரி முடிச்சிருக்க அடுத்த டிகிரி முடிக்க தெரியலையா அப்படின்ற மாதிரி இந்த 10வது 9வது 8வது ஃபெயில் விட்டவங்க ஒரு டிகிரி முடிச்சவன் அடுத்த டிகிரி இல்லை அந்த அந்த டிகிரிக்கு கிட்ட போய்க்கு அந்த டிகிரி ஃபைனல் ஸ்டேஜில் வந்து தேர்ட் இயர்ல ஃபெயில் விட்டான் அப்படின்னா இந்த 9வது 8வது 10வது ஃபெயில் விட்டவங்க டொரல் பண்ணா, கமெண்ட் பண்ணா அக்செப்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமா? இல்ல இல்ல. ஸோ அதே மாதிரி தான் Anshitha அவர்கள். ஸோ ஒரு அந்த பொண்ணு செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார், கண்ணம்மா அப்படின்னு ஒரு சீரியல்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து குக் வித் கோமாளிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ், அப்புறம் ஜோடி ஆயிரடி. கண்டிப்பா சினிமாக்குள்ளேயும் அவங்க போவாங்க, சரிங்களா? இது தவிர்த்து மலையாளத்தில் அவங்க பண்ண ஒரு சீரியல் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கு. 4 out of 5 நினைக்கிறேன் டிஆர்பி ரேட்டிங் எல்லாம். ஸோ அப்படி அண்ட் அவங்களுக்கு நிறைய விளம்பரங்கள் வந்து போகுது. பல பேர் அவங்களால வாழ்றாங்க. அவங்கள பத்தி பேசியே வந்து பல பேர் சாப்பிட்டு இருக்காங்க, சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. அப்ப அப்படி ஒரு நட்சத்திரத்தை பார்த்து இந்த சூரியனை பார்த்து நாய் குரைக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அந்த சிலது வந்து Anshitha எல்லாம் வேஸ்ட்டு, Anshitha எல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல அதுகளுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுகளுக்கு என்ன தகுதி இருக்கு? மூஞ்சிக்கு மூஞ்சி அதுகளை பார்த்து கேட்கணும், நீ என்ன பண்ணியிருக்க, நீ என்ன பண்ணியிருக்க, ஆக்கி போடுற, அதுக்கப்புறம் துணியை துவைச்சு போடுற, அதுக்கப்புறம் அது அப்படியே ரிப்பீட் ஆகுது உனக்கு, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற. இல்லை அப்படின்னா எனக்கு சத்தியமா மன்னிச்சிருங்க மக்களே, எனக்கு கேட்க வேண்டியதாக கிடக்கு. அதுகளை பார்த்து நீ என்ன உன்னோட லைஃப்ல பண்ணியிருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி. ஸோ ஓகே, இன்னும் இது இப்போ பல பேர் இருக்காங்கல்ல, இப்போ 1 லட்சம், இப்போ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறவங்களையே 1,93,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன், 1,53,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன், அப்போ இந்த 80,000 70,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன்லாம் இப்போ இந்த கொமனா வந்து ஒரு கூட்டம் வந்து கதரைக்குள்ள, அதாவது ஒரு 10 பேர் ஒரு பையன் ஆமா ஆமா உண்மைன்னு சொன்னா ஓகே நம்ம இப்படி பேசுனா நமக்கு வியூ வரும், நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடும் அப்படின்னு வந்து பேசுவாங்க. ஆனா நான் அப்படி இல்லை. எது உண்மையோ, என்னுடைய உள் மனசு என்னத்தை தோணுதோ, எதை விரும்புதோ அதை நான் சொல்வேன், சரிங்களா? நான் அது வந்து எனக்கு திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரும். ஏன்னா எனக்கு தோணுனதை நான் பேசுறேன், நான் பண்றேன், என் வாழ்க்கையை நான் வாழ்றேன். அடுத்தவனுக்கு இது பிடிச்சிருக்கு, அதன் மூலம் நம்ம இப்படி போவோம்னா நீ உன் வாழ்க்கையை வாழ, இல்லை இன்னொருத்தனோட வாழ்க்கையை வாழ்ற. அதை வந்து நான் வந்து பண்ணல. அதைத்தான் இந்த இப்ப social media influencers, Bigg Boss viewers எல்லாம் அதைத்தான் பண்றானுங்க. பொய்யா உண்மையான்னு பார்க்க மாட்டானுங்க. எதை போட்டா நமக்கு வியூ வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் வரும் அப்படின்றதான். அதை பார்க்கத்தான் எனக்கு இன்னும் காண்டாகுது, சரிங்களா? என்னடா வாழ்க்கை வாழ்றீங்க அப்படின்ற மாதிரி. சரி ஓகே மக்களே, அந்த குப்பையில தூக்கி குப்பையில போட்டுருவோம். என்னுடைய மனசுல இருந்ததை நான் கொட்டிக்கிட்டேன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல வந்து Anshitha அவர்கள் கொடுத்த தரமான ஒரு பதிலடி. ஸோ கண்டிப்பா அந்த ஜோடி ஆகிரடிக்கே டிஆர்பி வந்து கண்டிப்பா Anshitha அந்த பேரே போதுமா, சரிங்களா? அடுத்தது ராணி, the greatest one. என்ன பொண்ணுப்பா பா, ராணி ராணி. அவங்களுக்கு கிட்ட கூட வேற யாருமே வர முடியாது. இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் நம்பர் 1 டான்ஸா அதை எகைன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது என்ன வந்து பார்க்கலாம். மொழியெல்லாம் ரெண்டாவது மூணாவது தான், தூக்கி குப்பையில போடு. ஃபர்ஸ்ட் வந்து டேலண்ட், திறமை, உழைப்பு. அந்த உழைப்புக்கு முன்னுக்கே மதம், இனம், மொழி, ஜாதி எதுவுமே நிற்காது. திறமை தான் ஒருத்தனோட அடையாளம். சரிங்களா? ஓகே, அது ஒண்ணு. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Vishal பண்ண தரமான சம்பவம் சைலண்டா பண்ணி கொண்டிருக்காரு. பல பேர் சில விடயங்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க, ஆனா இவர் வந்து சைலண்டா பண்றாரு. கவின் வழி, சிவகார்த்திகேயன் வழியில் இப்ப Vishal. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Anshitha அவர்கள். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னது போல Anshitha is a big fish, trending star. சரிங்களா? பிடித்து பல பேர், பிடிக்காம பல பேர். இந்த ரெண்டு பேரு கூட்டமுமே அன்ஷிதான்னு ஒரு பேரை போட்டா ஒரு ஷோல அவங்க இருக்காங்கன்னா வரும். அதுதான் Anshitha அவர்களுடைய பவர். ஜோடி ஆல்ரெடி இந்த வீக் ஃபுல்லாவே வந்து அதோட டென்ட்ரை இந்த ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து அன்ஷிதாவோட டான்ஸை நேசித்து பார்க்குற ஒரு கூட்டம், Anshitha வெளியில போகணும் அப்படின்னு பார்க்குற ஒரு கூட்டம். இது வந்து இதற்கு முதல் வந்து எந்த நடன நிகழ்ச்சிகளையும் இல்லை. ஸோ புது ட்ரெண்டா Anshitha தான் உருவாக்கியிருக்காங்க. Anshitha ஒன்று இருக்காங்கன்னா அதுக்கு வந்து வியூவர்ஷிப் வந்து வருது. அது அந்த ஷோ நடத்துறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் Anshitha அவர்களுடைய வேல்யூ. சரிங்களா? இதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு போடுற ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் Anshitha அவர்கள், சாண்டி சுந்தர் அவர்கள் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான். அப்போ அந்த சோசியல் மீடியாவில் ஏன் அப்படி ஒரு நெகட்டிவிட்டி, பொய்யான விடயங்கள், அந்த பொண்ணை ஹேட் பண்றதுக்காகவும் அவங்க பண்ற ஒரு விடயங்களை வெளியில போகக்கூடாது என்பதற்காகவும் பண்றாங்க அப்படின்னா, அதுதான் சூரியனை பார்த்து நாய் குரைக்கும் இல்ல, அதுதான் Anshitha அந்த பேரை போட்டு இப்படி நெகட்டிவிட்டியா போட்டா இந்த உலகத்துல சாதிச்சவங்க அதிகமா இருக்காங்களா இல்ல சாதிக்க தவறுனவங்க அதிகமா இருக்காங்களான்னா சாதிக்க தவறுனவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அப்ப சாதிக்க தவறுனவங்களுக்கு என்னவா இருக்கும்? பொறாமையா இருக்கும். அடுத்தவங்களை பார்க்கக்குள்ள, வெற்றியாளர்களை பார்க்கக்குள்ள பொறாமையா இருக்கும். 100ல ஒருத்தன் சாதிச்சான்னா 99 பேர் தோத்தவங்களா தான் இருப்பாங்க. அப்ப அந்த தோத்தவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும்? ஜெயிச்சவன் மீது வன்மத்தை கொட்டணும் அப்படின்னு. அப்ப அதை வந்து இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதனால இந்த நெகட்டிவிட்டி தகவலை பரப்பி கொண்டிருக்கானுங்க. அவங்க பண்றது அவங்களுக்கு திரும்ப போய்க்குள்ள நரக வேதனை அனுபவிப்பாங்க. சரிங்களா? ஸோ Anshitha அவர்கள் கலக்கி இருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான் வருகின்ற தகவல். நாளைக்கு பார்க்கலாம் என்ன மாதிரி அப்படின்னு. பட் what ever, அன்ஷிதாவோட கால் தூசிக்கு கூட இந்த குறைக்கிற கூட்டம் வந்து வராது. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து Vishal அவர்கள் நேற்று கூட வந்து ரெண்டு கொலைச்சி என்ன போயிருந்தான்னு நினைக்கிறேன். அவரை பார்த்தோன்னே அங்கே சத்தம் வந்து அதிர்ந்தது. வீடியோக்கள் சிலது பார்க்க முடிஞ்சுது.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மெமி பேஜுக்கு கொடுத்து ட்ரெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி காசை செலவு பண்ணுவாங்க. பட் Vishal அவர்கள் வந்து ஒரு பக்கம் அவருடைய சினிமாக்கான வேலைகள், இன்னொரு பக்கம் வெப் சீரிஸுக்கான வேலைகள், ஆல்பம் ஒன்று வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து அவருடைய ஹோஸ்ட் அப்படின்னான வேலைகள். இது தாண்டி வந்து இந்த எவெண்ட்டுக்கு போறதெல்லாம் சைலண்டா பண்றாரு. சீஃப் கெஸ்டா போறது, ஹோஸ்டா போறது அப்படின்னு சிறப்பா இருக்கு. நேற்று Vishal அவர்களை ஏதோ ஒரு பேர் காலேஜ் மக்களே வாயில வரல, மறந்துட்டேன். அங்க போய்க்குள்ள அவருக்கான மக்கள் கொடுத்த சப்போர்ட், ஸ்டூடெண்ட் கொடுத்த சப்போர்ட், சத்தம் எல்லாம் வெறித்தனமா இருந்தது. Vishal சரியான பாதை. ஸோ அடுத்தது வந்து ராணி, ராணி மகாராணி. சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணு கோல்டன் ஹார்ட் பர்சன் மக்களே. அவங்களோட திற இன்னைக்கு ராணி அண்ட் அபினவ் என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ். சத்தியமா நம்ம தமிழ்ல வந்து இப்படியான பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஸ்பீட் இருக்கு பாருங்க, ராணியோட ஸ்பீட்டு, அவங்களுடைய அந்த நடன அசைவுகள், அந்த எக்ஸ்பிரஷன் எவனுமே வர முடியாது. இந்த தமிழ் ஷோல, தமிழ் டான்ஸ்ல ராணி பண்ண மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த மூவ், அந்த நடன ஸ்பீட் எல்லாம் இது வரைக்கும் பார்க்கல. ராணி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்ச பொக்கிசம். அதை தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் வந்து கரெக்டா பயன்படுத்துங்க, சரிங்களா? இது டைமண்ட். ஸோ அடுத்தது அவங்களுடைய குணம், காலில் விழுந்து கும்பிட்டாங்க. சாண்டி மாஸ்டர் பாராட்டணும், ஸ்டேஜுக்கு போய் பாராட்டுக்குள்ள காலில் விழுந்து கும்பிடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் அந்த நடனத்தை நேசிக்கிறாங்க. நடனமே அந்த ரத்தத்தில் வரியாந்து அப்படின்னு இருக்கும். பாஷா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பார்த்த பாஷா படத்துல தம்பி கேட்பாங்கல்ல, சொல்லுங்க நீங்க யாரு, நாடி நரம்பு அதுல எல்லாம் அந்த ரத்த வரி ஊறி இருக்கிறனால இப்படி அடிக்க முடியும்னு. அந்த நாடி நரம்பெல்லாம் அப்படி ஒரு டான்ஸ் வரி ஊறி இருக்கிற ஒரு ஆள் தான் ராணி. டான்ஸ் மட்டுமில்ல, அவங்களுடைய ஆக்டிங், அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், ஒரு she's a wonderful heroine, சரிங்களா? கண்டிப்பா தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் அவங்களுடைய படங்களை யூஸ் பண்ணணும்ன்றது என்னுடைய விஷ். Let's see, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.